கடந்த 2 தினங்களாக பெய்த மழையின் காரணமாக தரங்கம்பாடி அருகே சுதாகர் என்பவரது கூரை வீட்டின் சுவர் இடிந்து விழுந்து சேதமடைந்துள்ளது. பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் நேரில் சென்று ஆறுதல் கூறி நிவாரண உதவிகளை வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி பேரூராட்சி தரங்கம்பாடி ஆற்றங்கரை தெருவில் வசித்து வரும் சுதாகர், வித்யா என்பவர்கள் அவர் கூரை வீடு கடந்த 2 தினங்களாக பெய்த மழையின் காரணமாக வீட்டின் பின்புற சுவர்கள் இடிந்து விழுந்து சேதமடைந்தது. அதிர்ஷ்டவசமாக வீட்டில் இருந்தவர்கள் உயிர் தப்பினர். இந்த நிலையில் வீட்டின் சுவர் இடிந்து விழுந்த தகவல் அறிந்த பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் நேரில் சென்று பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ஆறுதல் கூறி நிவாரண உதவிகளை வழங்கினார். மேலும் வீடு கட்டி கொடுக்க உடனடி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.